அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த வாராந்திர தொடர் நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் முக்கியமான ஒரு படிப்பினையை பெற்றுக் கொள்வதற்காக நாம் எல்லாம் இங்கே குழுமி இருக்கிறோம். இன்றைக்கு இந்தியாவை மிகப்பெரிய அதிர்ச்சியிலே ஆழ்த்தி இருக்கக்கூடிய உலக நாடுகளின் அனுதாபத்தை இந்தியாவிற்கு பெற்று தந்திருக்கின்ற ஒரு கோரமான ஒரு நிகழ்ச்சியை பற்றி, இது போன்ற நிகழ்வுகளை குறித்து Islam என்ன சொல்கிறது என்பதை பற்றி அறிந்து அதிலிருந்து பெற வேண்டிய பாடங்களை சரியான முறையில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்ததற்கான ஒரே நோக்கம். முதலிலே இந்த பூகம்பம், நிலச்சரிவு போன்ற சம்பவங்களை பற்றி எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை நாம் எல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே மனிதர்கள் வாழுகின்ற பொழுது அவர்கள் பலவிதமான துன்பங்களை, இன்னல்களை சந்திக்கிறார்கள். இந்த துன்பங்களோ இன்னல்களோ இழப்புகளோ அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்ற அடிப்படையில் ஏற்படுவதில்லை. வறுமை என்று ஒரு துன்பம் இருக்கிறது. இது நல்லவர்களுக்கும் வறுமை ஏற்படும், கெட்டவர்களுக்கும் வறுமை ஏற்படும். ஒருவன் வறுமை இருந்த உடனே நீ மகா கெட்டவன், அதனாலதான் உன்னை அல்லாஹ் வந்து சோத்துக்கு இல்லாம ஆக்கிட்டான் சொல்ல முடியாது. அதே மாதிரி நோய் என்ற துன்பத்தை வந்து மனுஷன் அடைகிறான். இதுவும் நல்லவன் கெட்டவன் பார்த்தா வருது இல்ல. நல்லவனுக்கும் நோய் வரும், கெட்டவனுக்கும் நோய் வரும். பெரிய பெரிய நபிமார்களுக்கெல்லாம் நோய் வந்திருக்குது. அவர்களை எதிர்த்த எதிரணியில் இருந்தவர்களுக்கும் நோய் வந்திருக்குது. அப்ப நோய் வந்த உடனே நோய் வந்துருச்சுல அதனால இவன் மகா மோசமானவன், இவன் செஞ்ச பாவத்தினால நோய் வந்துச்சு சொல்ல முடியாது. நல்லவர்களுக்கும் வரும், பொல்லாதவர்களுக்கும் வரும். வறுமையா இருந்தாலும் அப்படித்தான் வருது, நோயா இருந்தாலும் அப்படித்தான் வருது. எல்லா நஷ்டங்கள் ஏற்படுது, இழப்புகள். ஒரு கோடி ரூபாய் நஷ்டம் ஆயிடுச்சு, பத்து லட்சம் ரூபாய் நஷ்டம். இது என்ன நல்லவன் கெட்டவன் வார்த்தை வருது? இல்ல. நல்லவர்களுடைய தொழிலையும் நஷ்டம் வரும், பொல்லாதவர்களுடைய தொழிலையும் நஷ்டம் வரும். நல்லவர்களுக்கும் லாபம் கிடைக்கும், கெட்டவர்களுக்கும் லாபம் கிடைக்கும். அப்ப இந்த உலகத்துல ஒருத்தன் லாபம் அடைஞ்ச உடனே ஆ லாபம் அடைஞ்சிட்டான், இவன் மகா அல்லாவுக்கு ரொம்ப விருப்பமானவன், இவன் நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அழி போயிட்டான், ஒரு கோடி ரூபாய் போயிடுச்சு, சந்தில நிக்கிறான், அதனால கெட்டவன் சொல்ல முடியாது. அப்ப இந்த உலகத்துல வந்து உயிர் பலி ஏற்படும். நல்லா இருப்பான், இருபத்தஞ்சு வயசு வாலிபனா இருப்பான், படுத்த கால எந்திரிக்க மாட்டான், அவன் கெட்டவன் அதனால போய் ரசிக்கிறோம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நல்லவர்களே போயிருக்கிறாங்க, நபிமார்களுடைய பிள்ளைங்களே போயிருக்கிறாங்க. நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகனே சின்ன வயசுல மூத்தா இருக்கிறாங்க. அப்ப வந்து ஒருத்தன் சின்ன வயசுல மரணிக்கிறதுனால, திடீர்னு மூத்தா வர்றதுனால, நோய் நொடியில விழாம பொட்டு போயிடுறதுனால, ஆக்ஷன்ல போயிடுறதுனால, பஸ்ல போய் விழுந்து மூத்தா போயிடுறதுனால உடனே கெட்டவன் சொல்ல முடியாது. அப்ப உலகத்தில் வரக்கூடிய இன்னல்கள், இடுக்கண்கள், சோதனைகள், துன்பங்கள் எல்லாம் நல்லவர் கெட்டவர் பார்த்து வருவதில்லை. அப்படி வரும் என்று Islam சொல்லவே இல்லை. வேற வேற மார்க்கங்கள் அப்படி சொல்லும். ஒரு மனுஷனுக்கு என்னவா ஏற்பட்ட உடனே என்னாலதான், உன்னாலதான், இதனாலதான், அதனாலதான் சொல்லுவாங்க. அவர் வந்தாரு, ஒரு சோறு கொடுக்கல, அந்த சாமியாரை மதிக்கலையே, அதுதான் அப்படி பண்ணிவிட்டாரு. இதெல்லாம் வேற வேற மார்க்கங்கள்ல. Islam த்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் இந்த துன்யாவை எப்படி வச்சிருக்கிறான் கேட்டா, நல்லவன் கெட்டவன் பார்த்து வழங்குவதற்குரிய இடமா இது ஆக்கல.
நல்லவன் கெட்டவன் பார்க்கறதுக்கு வேற ஒரு இடத்தை வச்சிருக்கலாம். ஒரு நல்லவனா கெட்டவனா அதை தீர்மானித்து பரிசோ தண்டனை ஏற்றுவதற்கு இன்னொரு இடத்தை அல்லாஹ் வச்சிருக்க காரணத்தினால இந்த உலகத்துல என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய துன்பங்கள் நடந்தாலும் சரி, இன்னல்கள் ஏற்பட்டாலும் அதை எதுல சம்பந்தப்படுத்தக்கூடாது. அவன் கெட்டவன் அதனால நாசமா போயிட்டான், அவன் மோசமானவன் அதனால நாசமா போயிட்டான் என்று எடுத்துக்கொள்ளவே கூடாது. தனித்தனி நபர்களுக்கு ஏற்படுகிற துன்பங்களா இருந்தாலும் சரி, ஒரு பகுதியில் ஏற்படக்கூடிய பஞ்சம், பசி, வறுமை, பட்டினி இதெல்லாம் இருந்தாலும் சரி, இதெல்லாம் எதுக்கு அளவுகள் இல்ல. இதை வச்சுக்கிட்டு அவன் பீட பிடிச்சவன் அல்லாவுக்கு வெறுப்பானவன் சொல்லிடக்கூடாது. திருமறை Quran ல அல்லாஹ் சொல்லிக்கிறான், வல நபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் கௌஃப் வல் ஜூஇ வ நக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வ ஸமராத் வ பஷிரி ஸாபிரீன். அல்லாஹ் இதுல என்ன சொல்றான்? மக்களே, உங்களை நாம் சோதிப்போம். எப்படி சோதிப்போம்? முஸ்லிம்களை தான் சொல்றான், நல்லடியார்களை தான் சொல்றான். உங்களை நாம சோதிப்போம். எப்படி சோதிப்போம்? பொருளாதாரத்தை குறைத்து சோதிப்போம், நஷ்டப்படுத்தி சோதிப்போம், உயிர்களை பறித்து சோதிப்போம், உங்களுடைய விளைச்சலை குறைத்து சோதிப்போம். இப்படியெல்லாம் சோதிக்கக்கூடிய நேரத்தில் யார் சகித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். பஷீரி சாபிரீன், சபரோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவு போடுறான். அப்ப இந்த சோதனைகள், இழப்பு, துன்பங்கள் எல்லாம் வருவது இவன் எவ்வளவுக்கு சகிக்கிறான். கொஞ்சம் நஷ்டப்படுத்தி பார்ப்போம். நஷ்டப்படுத்தணும்னு அல்லாஹ் இல்லைன்னு சொல்றானா, அல்ல அவன் நம்பிக்கையில ஸ்ட்ராங்கா இருக்கிறான். இதெல்லாம் என்னடா பெரிய நஷ்டம், அங்க இருக்கு பெரிய பாக்கியம், இதுக்கெல்லாம் நான் ஆடி போயிடும் நினைக்கிறியா அப்படின்னு நடக்கிறவன் எத்தனை பேரு? நஷ்டப்பட்டவன அல்லாவாவது குள்ளாவாவதுன்னு சொல்றவன் எத்தனை பேர்? அதை பார்க்கணுமா இல்லையா? ஒரு ஆள் உசுர மண்டை போட்டவன எத்தனை பேர் ஓடி போறோம்? எத்தனை பேர் புள்ள மூத்தா போனவன, அப்ப மூத்தா போனவன, புருஷன் மூத்தா போனவன, பொண்டாட்டி மூத்தா போனவன விட்டுட்டு ஓடுறவன் எத்தனை பேரு? அது அல்லாவுக்கு அல்லாஹ் இந்த முடிவை நம்ம மாற்ற முடியாது என்று சகிச்சுக்கிறவன் எத்தனை பேரு என்று சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் துன்பங்களை தருவானே தவிர தண்டனைக்கு தருவதில்லை. அந்த தண்டனை தர்றதுக்கு ஒரு இடம் வேற இருக்கு. இந்த உலகத்துல தரக்கூடிய எந்த விதமான இழப்புகளை எதுக்கு தருவதில்லை? தண்டனைக்கு தருவதில்லை. இந்த திருமறை Quran ல அல்லாஹ் பக்கராவுல நூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது வசனத்துல சொல்றான், நூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்துல இதே கருத்தை அதே பகராவுல சொல்லி காட்டுறான். அப்ப இந்த உலகத்துல ஏற்படக்கூடிய வறுமை, துன்பம், கொலை, கொலை, கொலையை செய்ய போற போய்கிட்டான் ஒருத்தன், கொல்லப்பட்டுட்டான். கொல்லப்பட்டவனா கொல்லப்பட்டான்ல, மா கெட்ட வேண்டாம் அதனால கொல்லப்பட்டான் சொல்ல முடியுமா? கெட்டவனும் கொல்லப்படுவான், நல்லவனும் கொல்லப்படுவான். எத்தனை கெட்டவர்களும் அபூஜஹலும் கொல்லப்பட்டாங்க, கொல்லப்பட்டான். அதே மாதிரி நபிமார்களையும் கொலை பண்ணியிருக்காங்க. Quran புரட்டி பாருங்க சொன்னா எத்தனை நபிமார்களையும் கொலை பண்ணியிருக்கிறாங்க. கொல்லப்பட்டதுனால கெட்டவன் கிடையாது, நல்லவரும் கிடையாது, நல்லவனும் சொல்லிடுறாங்க. அதுக்காண்டி கொல்லப்பட்டார்ல சூப்பரான ஆள் சொல்ல முடியாது. கொல்லப்பட்டதுனால ஒருத்தர் நல்லவர் கிடையாது, பொல்லாதவரும் கிடையாது. ஏழ்மையா போனதுனாலையும் கிடையாது, அது நோய்வாய்ப்பட்டதுனாலையும் கிடையாது. காசு நோய் வந்துருச்சா அதனால சொல்ல முடியாது. கபசுர மூத்தா போயிட்டான் அதனால கட்டு சொல்ல முடியுமா?
எங்க வேணாலும் ஒருத்தன் மௌத்தா போவான். அல்லாஹ் எங்க உசுரை எடுக்கணும்னு நினைக்கிறானோ அங்க வந்து என்ன செய்வான், உசுரை எடுப்பான். ஒன்னா இத்தனை முனாஃபிக் ரெட்ட வேஷம் போடுவான், கணேசல மூத்தா போயிருவான் அவன். அதுக்கு என்ன பண்றது? வெள்ளிக்கிழமை பார்த்து மூத்தா போன எத்தனை கொடியவர்கள்லாம் இருக்காங்க வரலாற்றுல. வெள்ளிக்கிழமையில மூத்த போன லிஸ்ட் எடுத்தீங்கன்னா உலகமாக கெட்டவன்னா வெள்ளிக்கிழமையில மூத்தா போயிருக்கான். அப்ப ஒரு நாள்ல மூத்தா போறது, ஒரு இடத்துல மூத்தா போறது, ஒரு வயசுல மூத்தா போறது, ஒரு புனிதமான புண்ணியமான இடத்துல மூத்தா போறது, அல்ல மோசமான ஒரு இடத்துல மூத்தா போறது, கடல்ல மூழ்கி மூத்தா போறது, இதெல்லாம் நல்லவன் கெட்டவனுக்கு அளவுகள் கிடையாது. இதெல்லாம் எதுக்கு அளவுகள் இல்ல, இது நல்லவன் இவன் கெட்டவன் நினைக்க கூடாதான். ஆனா விதிவிலக்குகள் இருக்குது, அதுதான் நம்ம சொல்ல வரோம். இது பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் இதுகளை எல்லாம் அவன் செஞ்ச பாவத்திற்கான சம்பளம், அவன் செஞ்ச பாவத்திற்கான தண்டனை என்று எடுத்துக்கொள்ளவே கூடாது. பாவத்திற்கு தண்டனை தனியா இருக்குது, நல்லம் கெட்டவங்கிற அளவுகளுக்கு அப்பாற்பட்டு அல்லாஹ் கொடுக்கிற ஜட்ஜ்மெண்ட். இதை பற்றி யாராவது சொல்வதாக இருந்தா சொல்லி காட்டுறான் அல்லாஹ். ஆல இம்ரான்ல நூத்தி ஐம்பத்தி ஆறாவது வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டினா இந்த கருத்தை எத்தனை இடத்துல வலியுறுத்துறான்னு பாருங்க. வேற மார்க்கங்கள்லாம் ஏமாத்தும், Islam த்துல கூட கிடையாது. சொன்னா அப்படி நூல் பிடி மாதிரி கரெக்டா எல்லாத்தையும் சொல்லக்கூடிய மார்க்கம் Islam. ஏன்னா எங்க பக்கம் தான் நல்லா இருப்பேன், உன் பக்கம் தான் அடிபட்டு போயிரும் சொல்லிட்டு நாளைக்கு மாத்திக்கிட்டா செய்யறது, நாளைக்கு நம்ம பக்கத்துல விழுந்துருமே, அப்ப என்ன பண்றது? அந்த மாதிரியான நிலைக்கு Islam நம்மளை ஆளாக்கவே இல்லை. பொய்யான ஒரு இதை ஏமாத்தி மக்களை ஈர்க்கிறதுக்குரிய ஒரு வழிமுறையும் Islam த்தில் சொல்லப்பட இல்லை. அல்லாஹ் சொல்றான், யாய் கொள்ளதின் ஆவணும், நம்பிக்கை கொண்டவர்களே, லா தகூனு கல்லதீன கஃபரு வ காலூ லி இஹ்வானிஹிம் இதா லரபு ஃபில் அர்லி அவு கானு உதன் லவ் கானு இந்தனா மா மாத்து வ மா குத்திலு. அதாவது போர்க்களங்கள்ல